ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இப்போ வெயில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்குதுங்க. இப்போ லீவு டைமில் பசங்க ஏதாவது ஜில்லுன்னு வந்து கேட்டுகிட்டே இருப்பாங்க, கடையில் அது வாங்கி கொடுங்கம்மா கூல்ட்ரிங்க்ஸு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ செலவுகளே இல்லாமல் சிம்பிளான முறையில் நான் ஐஸ் வந்து வீட்டில் ரெடி பண்ணியிருக்கேங்க. அது செய்முறை பார்க்கலாம் வாங்க. இப்போ தேங்காய் வந்து ஒன்று உடச்சி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ரொம்ப முத்தலாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப இலசாகவும் இருக்கக்கூடாதுங்க. ஒரு முக்கால் பதமான காயாக இருக்கணும். அது நல்லா பூ மாதிரி திருவி எடுத்துக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் திருவண தேங்காயை சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சமான அளவு தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். தண்ணியும் வந்து அதிகம் சேர்க்கக்கூடாதுங்க. தேங்காய் அரைக்கும் போது 2 கிளாஸ் தண்ணி மட்டும் அதில் சேர்த்துக்கோங்க. அதிகம் சேர்த்தாலும் டேஸ்ட்டு நல்லா இருக்காது. இப்போ சர்க்கரை வந்து 150 கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ நீங்கள் குட்டீஸ் பசங்க சாப்பிட்றாங்க அப்படின்னாக்கா ஒரு 200 கிராம் அளவுக்கு சுகர் எடுத்துக்கோங்க. இப்போ பால் பவுடர் ஒரு 50 கிராம் அளவுக்கு எடுத்துக்கலாங்க. 10 ரூபா பாக்கெட் நம்மளுக்கு கடைங்களில் கிடைக்கிது, அதில் கூட வாங்கி 2 வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சர்க்கரை வந்து நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துச்சுங்க மிக்சி ஜாரில். அதில் வந்து நம்மளுக்கு எந்த அளவுக்கு இனிப்பு தேவையோ அந்தளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ பால் வந்து நல்லா திக்காக காய்ச்சி எடுத்து வச்சுருக்கேங்க. அதில் வந்து 150 ml வரைக்கும் பால் சேர்த்துருக்கேன் நான். நம்மளுக்கு எந்த அளவுக்கு ஐஸ் வேணுமோ அந்தளவுக்கு நம்ம பால் வந்து எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். நான் 150 ml மட்டும்தான் பால் சேர்த்துருக்கேன். இப்போ பால் பவுடர், சர்க்கரை, பால் மூணுமே நல்லா கலந்து விட்டுறலாங்க. நம்மளுக்கு நல்லா கரையணும். இப்போ நம்ம அரைச்சி வச்சிருந்த தேங்காய் விழுதையும் அதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ கரெக்டான அளவு சுகர் இருக்கா அப்படின்றத பார்த்துக்கோங்க. நம்ம ஐஸாக ஃபார்ம் ஆகும்போது சுகர் வந்து நம்மளுக்கு கம்மியாக தெரியும். அதனால் கரெக்டான அளவில் இருக்கா அப்படின்றத செக் பண்ணிக்கிட்டு நம்ம ஐஸ் மோல்டில் ஊற்றி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த ஐஸ் வந்து ரெடி பண்ணுறதுக்கு அதிக செலவுகள்ன்றது எதுவுமே கிடையாதுங்க. தேங்காய், பால் பவுடர் இருந்தாலே போதும். நம்ம வீட்டிலே பால் இருக்கும், சுகர் இருக்கும், அதை சேர்த்து செஞ்சோம்னாலே போதுங்க. ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இப்போ அதிக டேஸ்ட் நம்மளுக்கு வேணும் அப்படின்னா நம்ம மில்க் மேடு கூட இதில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்தா இன்னும் கூட டேஸ்டி ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ ஃப்ரீசரில் 8லேருந்து 10 மணி நேரம் வச்சுருந்தோங்க. 8 மணி நேரம் கழித்து நம்ம எடுக்கும்போது பார்த்திங்கன்னா சூப்பரான பால் ஐஸ் நம்மளுக்கு ரெடிங்க. சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளானது தான். இப்போ இருக்க வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு செலவுகளே இல்லாமல் இதுமாதிரி ஐஸாக செஞ்சு கொடுங்க. ஐஸ் மோல்டு தான் வேணும் அப்படின்னு இல்லைங்க. வீட்டில் இருக்கக்கூடிய டீ குடிக்கிற கிளாஸ்லேயே கூட ஊற்றி ஐஸ் குச்சி வச்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. உடம்புக்கும் ரொம்பவும் ஹெல்த்தானது. இதில் நம்ம வேறு எந்த ஒரு பொருளுமே ஆட் பண்ணவே இல்லை. இதில் நம்ம ஃபுட் கலரும் எதுவுமே ஆட் பண்ணவே இல்லைங்க. எல்லாமே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய குவாலிட்டியான பொருளை வச்சு நம்ம ஐஸ் ரெடி பண்ணியிருக்கோம். தைரியமாக குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். நீங்களும் கண்டிப்பாக செய்து பாருங்கள். ரொம்பவே டேஸ்டியாக இருக்குது. இப்போ நம்ம இந்த ஐஸ் ரெடி பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா அளவுகளும் வந்து கரெக்டான அளவுகளை போட்டு செய்யுங்க. ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்த்துட்டாலும் இல்லை அதிகமான அளவு சுகர் சேர்த்துட்டாலும் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் நல்லா இல்லாத மாதிரி இருக்கும். அதனால் அளவுகளும் கரெக்டான அளவுகள் சேர்த்து செய்து சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு சும்மா சூப்பராக இருக்குங்க. யாரும் பிடிக்கல அப்படின்னு சொல்லவே மாட்டாங்க, அந்தளவில் இருக்கும். இப்போ இதுக்கு அளவுகள் பார்த்திங்கன்னா ஒரு தேங்காய், 150 ml பால், 150 கிராம் சர்க்கரை, 2 10 ரூபா பால் பவுடர் பாக்கெட்டுங்க. கரெக்டான அளவில் தண்ணி சேர்த்துக்கணும்.
இது மாதிரி செய்தாலே நம்மளுக்கு சூப்பரான ஐஸ் வந்து நம்மளுக்கு ரெடி ஆகி வந்துடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.